ஹலோ கைஸ், பிப்ரவரி ஆறாம் தேதியான நேற்று வந்து கோல்டோட ரேட் வந்து ரொம்பவே சரிஞ்சு வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டேட்டில் போய் வாங்கிக்கோங்க, ஓகேவா? அப்படி எவ்வளோ ரேட் குறைஞ்சிது, எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் தங்கத்தோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு வந்து இருபது ரூபா குறைஞ்சி ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் வந்து இப்போ வந்து ரன் ஆகுதுங்க, ஓகேவா? இதே இது ஒரு சவரன், அதாவது எட்டு கிராம் கோல்டுக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா வந்து சரிஞ்சு நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக, அப்புறம் நமக்கு ஒரு தேவை அப்படின்னா அதை வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து நம்ம வாங்குவோங்க, ஓகேவா? ஸோ அது வந்து இப்போ எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து இருபது ரூபா வந்து குறைஞ்சி வந்திருக்குங்க. குறைஞ்சி ஆறாயிரத்தி முந்நூறில் வந்து இப்போ ஒரு கிராம் வந்து ரன் ஆகுது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்டு கிராம், அதாவது ஒரு சவரனோட கோல்டு ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேம்ங்க, அதே நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சி ஐம்பதாயிரத்தி நானூறுரூவாயில் வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? நம்ம வந்து இப்போது டுவெண்ட்டி டூ கேரட் எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு பார்த்துட்டோம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்த்துட்டோம். இந்த ரெண்டும் பார்த்தாச்சுனாலே நம்ம டேரெக்டாக என்ன பார்ப்போம், வெள்ளியோட ரேட் தான் பார்ப்போம். ஓகே, வாங்க நம்ம இப்போ வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது, எவ்வளோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தங்கத்தோட ரேட் தான் நம்ம சரிஞ்சிருக்குன்னு பார்த்தா வெள்ளியோட விலையும் வந்து நமக்கு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு கிராம் வெள்ளி வந்து எழுபது காசு வந்து குறைஞ்சிருக்குங்க. எழுபது காசு குறைஞ்சி எழுபத்தி ஆறு ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. இதே இது ஒரு கிலோவுக்கு பார்க்கும்போது ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் வந்து எழுநூறுவா வந்து குறைஞ்சி இப்போ வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரரூவா அப்படிங்கிற நிலையில ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ இது கிளியராக புரிஞ்சிருக்கும். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் வந்து ஒரு சவரனாக பார்க்கும்போது நாற்பத்தாறு அறநூறு அந்த ரேஞ்சில் இருக்குது. இதே இது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற நோக்கில் வாங்குற நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அறநூறு அந்த ரேஞ்சில் வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? வெள்ளியோட ரேட் வந்து எழுபத்தி ஆறாயிரங்க, ஒரு கிலோ வந்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஏன்னா இனிமேல் வந்து வர்ற எல்லாமே வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் நிறைய வருது. ஸோ இந்த மாதம், அடுத்த மாதம், அதுக்கு அடுத்து இந்த மூணு மாதத்துலேயுமே.